2 point, 2 point.
மூர்த்தி எடுத்தாரு.
Satish ஏன் அவசரப்படுற? அங்கதான் அவர் ஒட்டே விட மாட்டேங்கிறியப்பா நீங்க. டவுசர் நல்லா ஏத்தி போடுங்கம்மா. இவ்வாட்டை முடிவடைய லாஸ்ட் 5 மினிட்ஸ் மோர்.
எல்லாரும் போதையா எல்லாரும்? ஆ
நல்லா ஆடுறாரப்பா. சரி, ரைட் ரவுண்ட், ஈச் 1 பாயிண்ட். டேய் ஈச் 1 பாயிண்ட். இரு அணிக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. டே உங்க டச் அப்லாம் அந்த மண் ஆடுகளத்துல போய் வச்சுக்கோங்க. போங்க ஆனந்தராஜ். டச் அப் இருக்கும். டச் அப்புக்கு வாயிலக்கத்துல இருந்து ஏன் தான் கூட்டு வரணும், கரண்ட் சாக்கு கொடுக்க. ஆமா, டச் அப் எங்க இருக்கு? என்ன மண்ணா இது? செயற்கை ஆடுகளம். எங்களுக்கு ஆடுகளம் சிறந்த முறையில் அமைத்து கொடுத்த அருமை மருமகன் விக்னேஷ் VL Indian sports VR Puthendal. சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஏ முகேஷ் ரேடியோஸ் பி உசிலங்குளம். பந்தல் உபயம் ஸ்டாலின். என்ன பண்றீங்க? 2 வெற்றி புள்ளி. 42-31. Last 4 minutes more. இவ்வாட்டம் முடிவடைய இறுதி 4 நிமிடங்கள். நல்லா ஏத்தி விளையாடுங்க.
ஒரு ஆளா?
நீங்க தான் 10 பாயிண்ட் லீடிங்ல இருக்கீங்க. 11 பாயிண்ட். போனஸ் போட்டு போறேன். 1 பாயிண்ட் தானே. அடிச்சுடு. போனஸ்பா நல்லா வச்சு தூக்குமாப்ல. ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு போனஸ். 2 வெற்றி புள்ளி. அடுத்த வாரிசு பி. ஒண்ணு தானா? போனஸ் இல்லையா? என்னடா வச்சு தூ. சரி, நடுவர் சொல்றதேப்பா, ஒரு பாயிண்ட் தான்ப்பா.
பில்லு போனஸ் கேளுங்க. போனஸ் மூர்த்தி
அட்வான்ஸ் கட்டிங்களா சதீஷ்? வெளியே போடா, திருப்பி அதுக்குள்ள போற. இவ்வாட்ட முடிவடைய இறுதி 3 நிமிடங்கள் மட்டுமே.
மூர்த்தி
வெற்றி பாதையை நோக்கி அடுத்த வாரிசு பி. ஒரு வெற்றி, 2 வெற்றி புள்ளிகள்.
கட்டிங்க சார்.
அடுத்த வாரிசு பி 44. அடுத்த வாரிசு ஏ 32.
எல்லாரும் பதிவு போததான் போல. எல்லாமே சொல்லிட்டு ஓட்டுறாங்களே
இவ்வாட்டம் முடிவடைய லாஸ்ட் 3 மினிட்ஸ் மோர். இதற்கடுத்து சிறுவர்கள் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கப்ப.
எங்க எல்லாத்தையும் சின்ன பையன்லாம் இருக்காங்களா?
இவ்வாட்டம் முடிவடைந்த உடனே உள்ள ஆடுகளத்தில் வந்துருங்க.
3 பேர் நல்லா மேலே ஏறிக்குங்க. போன சைடு அதில் ஓப்பன் பண்ணி விடுங்க நல்லா.
எவ்வளோ நேரம் இது? ஒரு மணி நேரம் ஆச்சா?
அடுத்த வாரிசு பி 44 வெற்றி புள்ளிகளும், அடுத்த வாரிசு ஏ 32. அடுத்த வாரிசு ஏக்கு தான் அந்த பிக்கு தான் அந்த 18,000 கிடைக்கும்னு நினைக்கிறேன். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடங்கள். இவ்வாட்டம் முடிவடைய லாஸ்ட் 2 மினிட்ஸ் மோர். அடுத்த டீம் உள்ள இறங்கிருங்க.
அது சோந்துட்டா அப்படியா அவளு?
அம்மன் செவன்ஸ் ஏபி உள்ள இறங்குங்க.
இருண்ணே இருண்ணே அப்படியே.
நீங்க 12 பாயிண்ட் இருக்கீங்க, அப்புறம் ஏப்பா நல்லா போனஸை ஓப்பன் பண்ணி விடுங்கப்பா. ஒரு பாயிண்ட் தானே போகும் கேட்குறேன்.
சொல்லுண்ணே. இந்த பாருங்க பாருங்க, குப்பத்தனை பாடுது குப்பத்தனை.
Very good, super raider. 2 point, சிறந்த ரைடரு. ஏ இப்போ வெரைட்டி போயிட்டு அடிக்கலையா? சரி, 1 பாயிண்ட் பா.
மூர்த்தி தான் ஜெயிக்குதா? மூர்த்தி மூர்த்தி
லாஸ்ட் 1 மினிட்ஸ் மோர். அடுத்த வாரிசு பி 45, ஏ 32. இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 1 நிமிடம். சூலாம் போட்டு மாமாவுக்கு ஒன்றும் பிரதிபலிக்கலையே.
சூடம் ஒரு
டவுசர் பெரிய டவுசரை பார்த்து அவரால் இழுத்து பிடிச்சி விளையாட முடியல. அதான் அப்பளே சொன்னேன், டவுசரை கொஞ்சம் சுருட்டி விட்டுங்க மாமான்னு கேட்க மாட்டேன். நல்லா புள்ளி எடுத்துக்கிட்டு இருந்தாரு, இப்போ புள்ளியை குடு கிளம்பிட்டாரு. நல்லா ஆட விடுங்கப்பா, பல்க் லைனை ஓப்பன் பண்ணி விடுங்கப்பா.
நைட்டு முடிச்சாலும்
அண்ணா நீ தான் ஆம்பிட்டாலும் இங்கே ஆம்பிட்டுரு. ஆமா, அங்கே போய் ஒரு ஆள் என்ன செய்ய போற? அடுத்து உன் தம்பி தான் வருவேன் 108, அப்படியே தூக்கிட்டு வந்து இங்கே கோர்ட்டில் போட்டு விட்டு போயிடுவேன் பார்த்துக்க. ஆமா, புள்ளி இங்கேயே கொடுத்துட்டு போயிரு. நல்லா ஆடு போங்க.
ஒரு நாள் பிடிச்சிருவாப்லையா?
Last 1 minutes more, last 1 minutes more. எப்படி ஆடுறாப்னு பாருங்க. 1 + 2 3 பாயிண்ட். நடந்து முடிந்த இவ்வாட்டத்தில் அடுத்த வாரிசு பி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 18,000 பரிசு உங்களுக்கு. ஆமா, டைரக்ட் ஃபைனலு. அடுத்த வாரிசு பி 49 வெற்றி புள்ளிகளும், அடுத்த வாரிசு ஏ 30.